நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு. அந்தரமே வந்தரடி நானு
மன்சராபாத் போயிடுறேன். மன்சராபாத்துக்கு மன்சராபாத் போயிடுறான்.
இந்த பட்டத்தி அணையோடு நீயும் பந்தேந்தம் போட வந்து ரோட்டிலேயே எட்டெழுதி நான் உதையிலே நான் மை எழுதி
தலைப்பு பேர் என்ன? இறைவனின் தீர்ப்பா?
நான் மையும் கொண்டேரமெல்லாம் நீயும் மனமுருகி ஆடிலம்மா. கைடிக்கு பச்சை குத்தி என் கணவனோடு நான் பெயர் எழுதி என் கணவன் சரியா இருந்தா நான் கைவிட்ட காரியம்மா. வெள்ளிட்டு பச்சை குத்தி என் மனசாரி அறிந்தானா காரி அம்மா.
ஏண்டி அனிதா, என்னடி அழகான மலர்களை பார்த்தியாடி பொண்ணு?
சொல்லுடி. ஆமாண்டி ஆமாண்டி.
ஏண்டி இந்த மாதிரி மலர்களை நான் பார்த்ததே கிடையாது பொண்ணு.
என்னடி?
ஆமாண்டி சொல்லுடி.
ஏண்டி இந்த மலையுடைய அனைத்தையும் பார்த்தாயா?
பார்த்து பார்த்து பார்த்து
ஏண்டி அதற்கு அதெல்லாம் என்னடி மலரு?
என்னடி மலர் இதெல்லாம்?
என்ன மலர் தெரியுமா?
ஏய்
அதெல்லாம் சம்பிங்கடி பொண்ணு.
அதாண்டி போன நீட் நீட்டா குதிரி போன அதெல்லாம்.
ஆமா.
ஏய் ஏண்டி இதெல்லாம் என்னடி மலரு?
என்னடி? ஏண்டி இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்ன மலரு?
என்ன மலர்?
இதெல்லாம் ரோஜா தோட்டண்டி.
அப்படியா?
அப்படியாடி?
எல்லாம் வாடமல்லி தாண்டி.
சரி போன போகட்டும். இதெல்லாம் நடி மலரு?
ஏண்டி இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
ஏய்
என்ன மலர்?
இதெல்லாம் திசை காட்டு சூரியகாந்தடி.
திசையோட்டும் சூரியகாந்தியா?
நீ எப்படி போறியோ அப்படி எல்லாம் திசை காட்டுண்டி.
நான் எங்கேயும் போற மாதிரி இல்லம்மா.
ஏண்டி அதற்கு அதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்ன மலர்?
அதாண்டி சாமந்தி மலரு.
சாமந்தியா?
அதாண்டி அது ஒரு திட்ட போய் உக்காந்துக்கு அந்த பக்கமா.
ஏண்டி இதற்கு இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
ஏய் என்ன மலர்
என்ன மலர்?
இதெல்லாம் மலராத மொட்டுடி.
இந்த மலராத மொட்டு எப்படி மலருத்து பொண்ணு?
ஏண்டி இத பூக்கவே இன்னும் 10 வருஷம் ஆகும்.
அந்த 10 வருஷம் ஆந்தினி என் வயசு இப்படியா இருக்க மாட்டியே?
நம்மளுக்கெல்லாம் வயசாயிடும் போல இருக்குதெல்லாம் எப்படி பாக்குறது?
ஆமாண்டி பொண்ணு.
ஏண்டி இந்த அனைத்தையும் பார்க்கும்போது மனசு என்ன தெரியுமா?
என்னடி?
ஏழலம் குயிலே ஏலமலம் குயிலே ஆளோளம் பாடும் அன்னமே மயிலே பாடாத வாழ மானே வாரேனே மாமனானே.
உங்க ஜோடி அரிமா.
ஆ, ஏலாலம் குயிலே ஏலமான உயிலே ஆலோலம் பாடும் அன்னமே மயிலே வாடாத வாழ குயிலே மானே வாரேனே மாமனானே.
உத்தராசம் வருவான் பாரு, பாருப்ப.
எல்லாம் பழைய ஆள் தானா?
போன வருஷம் வந்தல இந்த உட்காந்தாரு அவரு, இவரு இன்னொருத்தர் உள்ள போனாங்க பாரு, அந்த பொம்பளை வேஷம் குண்டா தாண்டாங்க. அவன் மூணு பேர் போன வாட்டி அந்த நான் இதே மேடையில வேற எதுல இதுல நம்ம அபரி கிடையாது.
ஆ, எதில் சபரியா?
ஆச்சு லாஸ்டாக நான் வச்சான்டா.
நானே ஆ
வற்றாத வளமான தமிழ்நாட்டிலே காவிரி வைகையும் கருவனும் தென்னகத்தில் சோற்றால் வடகட்டிய சோழ நாடு பாண்டியன் சேரலால் வந்த கன்னி தமிழ்நாடு மனுநீதி சோழனிடம் வாழ்ந்த மங்காத நாட்டு வறுமை, வஞ்சகம், பொய், சூது, பொறாமை, களவு, கருணையில்லா காமுகர் வாழ்ந்தார். இந்த சக்தி நாட்டிலே சக்தி சில மன்னனாக இணைந்து சீர் சிறப்போடு சிம்மா சனத்திலே அமர்ந்து செங்கோல் கரத்தில் ஏந்தி நீதி தவறாமல் ஆட்சி.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
மாமன்னர், மாமன்னர், மாமன்னர்.
வாங்க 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 வாங்க.
ஒரே வச்சு நானே 1000 டென்ஷன் வந்துக்கிறேன்.
அவனோ லூசு தெரியுது.
எவன்
டேய் அண்ணா போதா.
குடியார குடியார குடியார. மாலையிலே பட்டு போன கீழே டென்ஷனுக்கு
நல்ல சாமான். ஏய் உன் டென்ஷன் உன் வீட்ல இருக்குடா.
1000 டென்ஷன் வந்துக்கிறேன். எனக்கு பிடிக்காத, எனக்கு பிடிக்காத.
டேய் நில்றா.
வெட்டியே போடுண்டா, நெட்டுக்கு வெட்டிருந்தா ஒரே வெட்டு மாலையில தான் வெட்டுவேன்டா.
எதுல வெட்டுவா? எதுல வெட்டுவா? நல்ல சாமாத்தியாண்டா.
ஆமாண்டா, ஆமாண்டா, ஆண்டா.
மாலையில வெட்டு நீ தானே சாமாத்தியார். என்ன ஆமாண்டா. ஏய் எட்டு நின்னு பேசுறா.
நான் கெட்டு வந்தானே பேசுவேன்.
அப்புறம் சாப்பிடுவான்.
என்ன சாப்பிடுவேன்?
டேய் போடா.
நான் போக மாட்டேன். மாலையில வெட்டுமா அப்படியே.
மாலையில எப்படி வெட்டுவா? நல்ல சாமாத்தியார் மணி.
நீ என்ன பண்ற? சாப்பிடுமே.
ஆமா.
அங்க போய் ஒரு வெட்டு கத்தி வாங்கிறேன்.
ஆ ஆ வச்சுக்கினா.
வெட்டு கத்தி மாலை ஒன்னா வச்சுக்கின்னு அப்படியே ஓ
ஏய்
மாமன்னர் வாழ்க.
வாங்க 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 வாங்க. டேய் கம்யூனிட்டி கொலையாளி கூட மாட்டா.
அடிக்கார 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 படி அடிக்கார அடிக்கார படி அடிக்கார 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 அடிக்கார. அச்சு போட்டு போங்கடா, அச்சு போட்டு போங்கடா. பத்துல இந்த கம்பெனில 17 பேர் கேட்க ஆளு கிடையாது. அச்சு போட்டு போங்க. நான் இலக்காரன்டா, இலக்காரம்.
நீ அழகாரன் இங்க நாங்க 16 பேரு நாங்க தான் அனாதி மாதிரி உன்னால மாட்டி முழிக்கிறோம்.
அண்ணா அதை அச்சு போட்டு போங்க. அப்படியே பட்டு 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 ஆ ஆ நாச்சுங்கிறியா?
நான் பட்டு பட்டு அடிக்கிறேன் நானே. டேய் என் மகனை ஓவரா வச்சுக்கினா. ஏய் இப்ப யாரு என்ன பண்ணாங்க?
ஆ நோவுது நோவுது. அது நீ தாச்சா என்ன பண்ணா?
யார் அடிச்சது உன்ன? நான் அடிச்சா?
அப்படியே பட்டு பட்டு அடிக்க மாட்டான், அடிக்க அடிக்கார அடிக்கார.
அடிக்கா பாரு.
அவன் உன்ன அடிச்சா நீ வந்து என்ன அடிக்கிறியா? வந்து
அவன் அடிக்கிறது உன் சேர்த்தா
என் பேசி வாங்கின
எப்படியா
அதுதான் அடிக்கிறான் பாரு.
அதுங்காட்டி அங்காடி காட்டி கொஞ்சம் நின்று போட்டோம்.
தான் வாய் விட்டு டேய் வாய் குத்து சூத்த புண்ணாக்குறோம். யாரா பண்ணியாதான் கேட்டு வாங்குறேன் பாரு.
ஏய், உன்னால் தானே நடிக்கிறாங்க.
என்ன பண்ண போறா?
என் மகனை ஒரே ஓத்த ஒன்றரை அடி வாயினாங்கிற நீ.
யாரியா?
என் மகனை ஒரே ஒரு ஷார்ட் பால் வச்சு நான் ரோடு கடந்து போய்விடுவேன்.
ஓடி போட்டியா?
நான் தானே வாதிப்பேன்.
யாரா?
உன்ன இப்போ காலால் வாதிப்படா.
எப்பா? எதுலா? மொத்த ஓதிரா பார்க்கலாம்.
ஏய்,
நீ ஏன் உங்க ஒப்பனை பிறந்தா ஓதிரா பாப்போம்.
என்ன நீ ஒரு ஆம்பளை நம்ம நடிச்ச பண்ணி வாதா.
இப்போ ஓதிரா.
நீ என்ன வாதா.
இப்போ ஓதிரா.
நீ என்ன வாதா.
லேசா ஓடா பார்க்கலாம்.
அடா
அவருக்கு தான் கோவம் வருது. அவர் பேச்சு
ஆம்பளை மாதிரி அடிக்கிறாரா?
டேய், அவருக்கு தான் கோவம்.
பாவியா.
டேய், அவர் தான் கோவக்காரன் ஆச்சாடா. டேய், கோவம் டென்ஷன் மனுஷன் அது.
யாரா?
அவர் வேற கலர் விட்டு வேற சுகர் வேற.
ஆண்டா கடை மாதிரி போட்டு கலருங்கிற
டேய், சுகர் வேற 480 ஆகி போய் அவர் எது கலராரா?
ஓய்ஞ்சு ஓட்டா
அப்படியே பூ மாதிரி வச்சா, பூ மாதிரி வச்சு நான் அனுப்புங்கடா. டேய் டேய் பையா, டேய் ஐயா அடிக்கிறாரு.
அப்படியே ஓய்ஞ்சா போடா பரவாயில்ல, சந்தோஷப்படுவேன். ஆமா, எதுக்கு எதுக்கு?
ஏன் அடிக்கிறாரு? கோவப்படுறாரு, வேதனைப்படுறாரு. ஐயா மாலை தந்தியா?
என்னடா டேய் டேய் டேய்.
ஆமா போட்டேன்.
நீ போட்டியா? நான் போடல.
ஆமா,
அந்த மன கஷ்டம். ஐயா கஷ்டப்படாத, நான் ரொம்ப ராசியான பையன்.
ஆ ராசியானவன்.
எங்க ஐயால ஒரு மாலை வாங்கி போட்டுக்கோ.
ஆ ஆ
கோயில் வச்சா வீட்டுக்கு ஒரு மாலை வந்து
ஒரு டாடா ஏத்தலாம்,
அடா பாவியா.
மீதி மாலை ஆட்டோட ஏற்றலாம்.
ஒரு டிராக்டர் ஏத்தலாம்,
டேய் டேய் டேடா
ஆனா போன் பண்ணா வண்டி இங்க வந்து நிக்குங்க.
அந்த வண்டி சுத்தி மாட்டிக்கலாம்.
அந்த வண்டியே பாதி போகும், அதுவே ஆயுது போகும்.
அது ஆச்சுமாவும் சிந்தன் செலவில்லாத பண்ணிட்டு.
வேலையை முடிச்சு நான் பாட்டு வந்துட்டே இருப்பேன்.
ஆமாங்க,
செலவே செலவே கிடையாது.
வேலை முடிஞ்சு. அவ்வளோ ராசியானவன்.
என்ன
அட கை ராசி.
இவங்க பக்கத்து விட்டு காய் ஒன்று சேர்த்து போச்சு, அது கொண்டு பார்க்கலாம்.
ஆ ஆ ஏய்
சாவு கதியான் பேசுறேன்டா.
இல்லைங்க, அவ்வளோ இல்லைங்க, நீ சாவத்துக்கல,
சாவாடா, சாவு கட்டடா.
இது சாவாடாப்பா?
அவரு சாவல, அவ்வளவு ராசியானுவன் மாலை போடுதான் காய் வேந்துச்சு.
கை ராசி.
போன் பண்ணா வண்டி வந்து நிற்கும்,
அந்த வண்டி சுத்தி மாட்டலாம்,
ஆ
அதுவே பாடி போகும், அதுவே ஆயுது.
அது ஆச்சுமாவும்.
கிடையாது.
ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போறேன்.
ஏய் ஐயா, நீ பயப்படுவேனா?
ஏன்?
எப்படி அப்படி வேலை இல்லை.
எந்த வேட்டால போனாலும் சரி, நீ தைரியமா போலாம்.
எப்படி இருந்தாலும் வேகமாக போகலாம், வேகமாக போகலாம்.
நம்ம கீழ் விழுந்துருமோ, நம்ம இடுப்பு போடுமோ, இல்ல கால் உடஞ்சிடுமோ,
வா. ஆ
ம் ஆமா,
கால் நீ பயப்படுவானாங்க.
அவன் பயமே இல்லை.
ஐயா, உச்சிந்தால இருந்து
ஆ
நெடுக்கு போனேன் நானு.
ஏண்டா?
அவனை ஊத்து மேல அடிக்காத.
ஆ
உச்சிந்தால உள்ளாங்கால் வரலாம்.
நெடுக்கு போலாங்க.
ஆமாடா.
உச்சி உச்சி தலைங்க தாங்கடா. எங்க அம்மா வேலை கேட்டான், வேலை கேட்டான். டேய் கேக்குது.
நான் திருப்பிட்டுனா ஐயா
இல்ல, நீ பேசுறதா?
என்னடா உள்ளங்கால இருந்து சின்ன வரலாம்.
உள்ளாங்கல்ல இருந்து உச்சிந்தால வரலும். ஆனா இவ்வளவு ஆகணும் காடா நாடா நாடா வாங்கியாடுவேன்.
ஏன் தனி தயார் பண்ணிக்கிறியா? ஆ ஆ ஆயாருவேன்.
இந்த காலாண்டு போட்டு பின்னிக்கணும் வருவேன்.
ஆமா
பின்றாள் யாரு
நான் தான்
ஆமா.
அவன்?
அவன் எடுபடி
யாரா? நான் சும்மா மேனேஜ்மெண்ட் எடுப்பு கிடையாது.
மேனேஜ்மெண்ட் இல்ல எத்தனை எத்தாருவான்.
உருப்படியே அவனா.
சரி.
ஐயா அங்கிருந்து பின்னிக்கினே வரும் டைட்டா.
ஓ
ஆமா.
ரைட்டா.
இது வரலும் பின்னி விட்டுருவேன்.
டேய் டேய் நானாடே.
ஏன்னா நெத்தி
ஆங்க
ஆ
கட்டா வந்து நெத்தின்னு சொல்லக்கூடாதா?
ஆ சொல்லக்கூடாதா?
நெத்தி மேல அடிச்சா தானே வெடி மாட்டா.
டே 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 ஆ டே டே
ஏன்டா
நான் ஆச்சா அவன் தான் ஆச்சான்.
அவன் போயிட்டு போடுறானே.
மன்னர் போயிருந்து.
போயிட்டு போய் ஒரு பங்கு கொட்ட ஆளு 10 ரூபா போட்டு எடுத்து போறான்.
ஏன்டா அவன் நின்னுடுன்னு சொல்றான்.
சரி சரி சரி, கட்டி
ஐயா கட்டிடுவோம்.
ஆ ஆ வேகமா போலாம்.
வேகத்தால கூட வேகமா போவோம். நீ கீழே போய் மாட்டேன், ஆட மாட்டேன், அசைக்க மாட்டேன்.
முடிஞ்சு போச்சு.
அப்படியே
அது போக சேர வேண்டியதுதான்.
அப்படியே தான் போனோம்.
ஆ என்ன
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன
சந்தேகம்?
நீ தள்ளுனா இல்லை அச்சனா?
ஏன் ஏன்
இது ஏன்டா இப்ப எதனா ஒண்ணு பண்ண போறோம்.
ஐயா தள்ளுனா இருந்தா
ம்
இருந்தா
ஒரு டன் புளியங்காட்டை வெட்டணும்.
புத்திக்குதா அறிவுக்குதாடா?
என்ன என்ன
டேய் கம்மிட்டு போயா. டேய் கம்ப மாட்ட வந்துக்கிட்டா அவன் புத்திலையும்
ஏய்
புளியாங்கட்டை வேறு வேலையை புளியாங்கட்டை கேக்குறா.
ஏன்டா ரோட்டு ஹைவேஸில் போய் வைக்கிறா?
என்னத்துக்கு கை வச்சா?
தலைவர் பிடிச்சி வெட்டி நட பையன்.
ஆ சரி, எல்லாம் ஓட்டாரு புளியாங்கட்டை.
ஐயா மானம் காய் எந்த மனுஷனை விட்டாலும் எடுக்க முடியாது.
ஆ காயுது எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, பள்ளம் எடுக்க முடியாது.
ஜேசிபி போன் பண்ணி வர வச்சு கஷ்டப்பட்டு 1.5 அடி ஆயத்துறேன்.
வர வச்சு ஆயம்மா
ஏ எவ்வளோ ஏன்டா அவ்வளோ எடுக்கிறா?
எத்துறா எத்துறா எத்துறா. ம்
எட்டு அப்படியே மறைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ
டேய் இந்த கட்டை போடுறதுக்கு 1.5 டன் ஓனா புளியங்கட்டா ஒன்றையும் வேணாம்.
ஏன்டா
ஏன்?
எங்கன்னா டயர் சைடு டயர் எங்கன்னா ரெண்டு எத்தா அப்படியே போடுவோம்.
ஆ
ஒரு கிலோ சர்க்கரை வாங்கி தூவுவோம்.
ஆ
எரிஞ்சா வேஞ்சா வேவட்டும்.
ஏறிட்டோம்,
ஆ ஆ
வேவலையா அரை வேகடை கொண்டு வேணா குப்பையில கொட்டி கொச்சிட்டு போட.
காசு வாங்கி வந்துடுறா.
டேய் ஒரு லாரி டயரை தந்து போட்டா கொளுத்துனாலும் இந்த ஜென்ம வேவாதுடா.
ம் தெரியுமே.
டேய்
ஓ
நான் வாய் வாய்
என்னக்கா கூப்பிட்ட தெரியுமா?
எதுக்காக
ஒரு சந்தோஷமான செய்தியா சொல்றாரா?
உனக்கா சந்தோஷமா?
ஆமா.
ஆ
டேய் இந்த நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையில்லாமல் சீர் சிறப்போடு
மாமல்லர் வாழ்க, மாமல்லர் வாழ்க.
முறை எங்கு பார்த்தாலும்
மட்டுமே நாட்டில் குறை என்பதாக இல்லை. ஆலய பூஜை நெய்வேதம் வந்தாலும் தவறாமல் நடைபெறுகிறது.
எங்குது எங்குது?
காலை மாலை தவறாமல் பூஜை நடைபெற்று வருகிறது. அதிலே முன்னேற்ற பார்த்தாலும் குறையும் இல்லை இல்லைங்க.
குறை என்பதே இல்லை. டேய் எனக்கு பின் இந்த நாட்டை ஆள மகனோ மகளோ இல்லை என்று நீண்ட நாள் வேண்டுதல்.
ஓ ஏய் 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 ஆ ஆ
அந்த வேண்டுதல்
டேய் ஒன்று போடுன்னு நானு.
ஆ ஆ ஆ
டேய் மாலை போய் டேய் டேய் அவர் ஏன்னா டேய் பையா டேய் அவர் ஒன்றும் மன்னரா மன்னரா நினைக்கலையா?
என்னடா பண்ற? இல்ல அதேதான் நான்.
ஏன்டா அவர் ஊருக்கு தொழிலே அவரு ஏன்னா ஆட்சியாந்த முறையோட சொல்லிக்கிறாரு.
நான் என்ன பண்ணேன்?
அந்த மொட்டை சோத்து மோள அவன் தொண்ணு போட்டுக்கிறான், நீ சொல்லிக்கிறா. பெருமை.
அவன் என்னடா நீ தான்
டேய் ஐயா மூச்சு விடாம பேசுறாரு, நான் மூச்சு விடாத உங்க உங்க
ஆ ஆ மூச்சு விடாதா சொல்றதுக்கு ஆமா வரும்னு சொல்லு. நீ சொல்லு, ஏன் வரும்னு சொல்லு.
யாரும் சீர் சிறப்போடு வாழ்ந்து என்பதை இல்லை.
ஆமா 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 ஆமா
ஆகையினால்
ஐயோ குழந்தை எதனா ஆச்சு தோசை என்ன தங்கச்சா கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா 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 ஆமா.
ரெண்டு பொண்ணு தானே? ஓய், ஒரு ரெண்டு பொண்ணா நான் தானே கும்பிட்டேன். ஐயோ
அப்படியே ஏத்து பாரா,
ஐயோ ஐயோ, முக்கா முக்கா.
அப்படியே ஏத்து பாரா. என்ன முக்கா முக்கா
டேய், நான் நினைச்சா அப்படியே சிரிச்சேன்டா.
நீ நினைவேடப்பா, இந்த வேகாட்டுல எல்லாமே நினைச்சு விடுவாங்க.
ஆ
ஓ ஆமா ஆமா
ரெண்டு பொண்ணு வச்சுக்கிறோம். ஆமா
ஏய், எது சொன்னா ஆமா தானா?
ஆமா ஆமாமா.
தயவு செய்து ஆமா இல்லை, ஆமா சொல்லாத, தலை வரைக்கும் ஆட்டு சொல்லு.
தலையாட்டின அடிக்க மாட்டியா?
அடிமான் சொல்லு.
முறை என்பது இல்லாத சீர் சிறப்போடு வாழ்ந்து ஆகையினால் எனக்கு பின் இந்த நாட்டை
எதுக்கு அடிக்கணும்?
அட உம்மா தாலி இருக்கா?
எதுக்கு அடிக்கணும்?
உங்க அடிக்கிறீங்க, ஆமான்னு சொன்னாலும் அடிக்கிறீங்க, தலையாட்டினாலும் அடிக்கிறீங்க.
ஆ ஏன்டா தலை எப்ப அப்ப தலையாட்டுன்னு தெரியாதா?
இது நான் டவுன் பஸ் டிக்கெட்ல போறதுக்கு நீ சொல்லிருக்கணும்.
என்னண்ணா?
இங்க தலையாட்டு அங்க ஆட்டாத,
ஆ நான் சொல்லித்தான் அங்க முதல்ல அஞ்சோட வச்சாங்க, திருப்பி அஞ்சோட வைக்கிறாங்க. ஏன்டா எவ்வளோ சூடான பரவாயில்ல, அஞ்சு அஞ்சா வைக்கிறாங்க. மனான வாரி வச்சியா?
சூடாகுது சூடாகுதுன்றாங்க.
அது சூடாக என்னது?
நம்ம நடிகருங்க சாப்பிடணும் தான் செய்தாங்க.
ஆமா,
நம்ம சாப்பிடாத விட்டு அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும். அதுக்கு தான் வாரி முன்னுட்டேன்.
ஒரு 2000 சம்பளம் வாங்கலாம்ப்பா நடிக்கிறீங்க.
யாரா அது அது விடுவாங்களா?
ஏய், எனக்கு பின் இந்த நாட்டை ஏழ மகனோ மகளி என்று மனம் சுட்டு ஆண்கள் கிருவையால் இரண்டு செல்வங்கள் இருக்கிறது.
ஆமாங்க. பிறந்தானே
ஆண் மகன் ஒன்று, பெண்
பெண் மகள்
பெண்மகள் ஒன்று.
மகன் ஒன்று, இரண்டு செல்வங்கள் பிறந்திருக்கு. சந்தோஷம். ஆனால் இருந்தாலும் பெருத்த மனக்குறை.
ஐயா உங்கள் மனதில் குறையா? அப்படியேற்பட்ட குறை என்னங்க குறை?
ஏய், இரண்டு செல்வங்கள் பிறந்த உடனே நாம் செல்வமாக இருக்கலாம் என்று நினைத்தால் என் மனைவி உடல்நிலை எடுத்து அரண்மனையிலே இருக்க.
யாரா?
நீ எப்ப பாருங்க பாரா?
டேய், அவங்களுக்கு பக்கவாதான் செச்சு வாங்கணும். அரை அவன் கம்மியில.
டேய், சந்தோஷமான செய்தி யாருக்கு சொல்லணும்?
தளபதி இருக்க.
வா வா வா.
தளபதியா?